Hi friends, welcome to Prabu M YouTube channel. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அருமையான சூப்பரான பதவிக்கான வேலை வாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து இந்த வீடியோவை முழுவதும் பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த கிராம உதவியாளர் பதவிக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க எந்த விதமான கட்டணம் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வு வந்து கிடையாது. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா 22/10/2020. ஸோ அதற்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 5ஆம் வகுப்பு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கடுத்து இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை வட்டத்தில் பார்த்தீங்கன்னா பல்வேறு கிராமங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிராம உதவியாளர் பதவிக்கான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ எந்தெந்த கிராமங்களில் பார்த்தீங்கன்னா மட்டப்பாறை கிராமம் பொது பிரிவு பெண்கள் மட்டும் முன்னுரிமை அற்றவர்கள், சித்தர்கள் நத்தம் கிராமம் பிசி பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லிம் நீங்களாக பொது முன்னுரிமை உள்ளவர்கள். ஸோ அதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 1/7/2020 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 21 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 35 வயது வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் பதிவு செய்திருக்க வேண்டும். பதிவு 4 தேதி வரை புதுப்பிக்கப்பட்டிருக்க வேண்டும். மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். இந்த பதவிக்கு எப்படி விண்ணப்பிப்பதுனா விண்ணப்பம் அப்படின்னு பூர்த்தி செய்து தேவையான ஆவண நகல் அனைத்தும் செல்ஃபாட்டை செய்து பூர்த்தி செய்த விண்ணப்பத்துடன் இணைத்து நிலக்கோட்டை வட்டாட்சியருக்கு அனுப்பி வைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னைக்குள்ள விண்ணப்பிக்க சொல்லியிருக்கிறாங்கன்னா 22/10/2020. விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்தொரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.